அனைவருக்கும் வணக்கம். கான்ஃபிடன்ஸ் ஃபேக்டரியின் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக நம்மளோட வீடியோஸ் எல்லாமே பார்த்தா இந்த மது ஒழிப்பு, அந்த என்ன சொல்கிறது, அரசு மதுபான கடைகளெல்லாம் மூடணும். இவங்க புதுசு புதுசாக புதுசு புதுசாக வந்து கண்டுபிடிக்கிறாங்க, எப்படி வந்து எல்லாரையும் குடிக்க வைக்கலாம் அப்படின்னு. சமீபத்திய ஒரு அறிவிப்பு பார்த்திங்கன்னா, கோயம்புத்தூரில் போலீஸ் வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதாவது பார் ஓனருக்கும் குடிக்க போகிறவங்களுக்கும், ஐயா சாமி நீங்கள் குடிக்க போகிறீங்கன்னா போகும்போது டிரைவிங் கிட்ட என்ன சொல்கிறது, அடிஷ்னலாக ஒரு ஆளை கூட்டிகிட்டு போங்க, குடிக்காத ஒரு ஆளை கூட்டிகிட்டு போகணும். அதாவது நம்ம காரில் போகிறதா இருந்தால் இன்னொரு டிரைவர் வந்து கட்டாயம் நம்ம வந்து டிரைவரையும் கூட்டிகிட்டு போகணும். சப்போஸ் நம்ம வந்து டிரைவர் கூட்டிகிட்டு போகல, சிங்கிளாக தான் போகிறாங்க அப்படின்னா, அந்த பார் ஓனர் வந்து அந்த பார் வச்சுருக்கிறாங்கல்ல, அந்த மேனேஜ்மெண்ட் கம்பல்சரியாக ஒரு டிரைவர் அரேஞ்ச் பண்ணி குடித்தவங்கள பத்திரமா கொண்டு போய் வீடு சேர்க்கணும். இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, எப்படியாவது தயவு செஞ்சு குடிச்சிரு, நீ குடிச்சு நாசமாக போயிடணும், அவ்வளோதான். இது மாதிரிலாம் வந்து அறிவிப்புகள் எப்படி தான் வந்து ஒரு ரூம் போட்டு யோசிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஐயா, அதாவது மது இல்லா தமிழகம், மது இல்லாத நாடை நோக்கி நம்ம போகணுன்னு ஆசைப்படுறா ஆசைப்பட்டா இவங்களோட எண்ணங்கள் இருக்குன்னா, நீங்கள் எப்படி எப்படிலாம் குடிக்கலாம், அதுக்கு என்னென்ன சப்போர்ட்லாம் செய்யலாம், நீங்கள் வந்து குடிச்சிட்டு வந்து ட்ரங்க் அண்ட் டிரைவ் நீங்கள் போலீஸ்க்கெலாம் நீங்கள் காசு கட்டுறதை விட ஒரு டிரைவர் கூட்டிகிட்டு வந்துருங்க அப்படிங்கிறாங்க. இன்னும் விதவிதமான வித்தைகள்லாம் கண்டுபிடிச்சி எல்லாரையும் குடிக்க வச்சு கெடுத்து குட்டிச்சவராக்கி டெய்லி நாலு ஆக்சிடெண்ட்டு, வெட்டு குத்து கொலை கஞ்சா எல்லாத்தையும் வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் விட்டு ஒரு கட்டத்தில் வந்து மதுவுக்கு அடிமை அத்தனை பேரும், மது இல்லைன்னா ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற ஸ்டேஜ் கொண்டு வரதான் இவங்களோட எண்ணமாக இருக்குது. இதை விட்டு வெளியே வர்றதுக்கு, அதாவது இந்த டி அடிக்ஷன் சென்டரை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கோ இல்லை மதுவை விட்டு அத்தனை பேர் வெளியே வர்றதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குதோ அதை வந்து இவங்க எங்கேயுமே செஞ்ச மாதிரி இல்லை. பாரை என்ன சொல்கிறது, அந்த நம்பர் ஆஃப் டாஸ்மார்க் கடைகளை குறைக்கிறதா குறைக்கிறதா இருக்கட்டும், இதுக்கான எந்த நடவடிக்கையுமே கிடையாது. இவங்களுக்கு ஒரு கூட்டம் எப்போவுமே மதுவுக்கு அடிமையாக இருக்கணும். அந்த கூட்டம் அடிமையாக இருந்தால் மட்டும்தான் இதை மாதிரி ஒரு திராவிட சாக்கடைகளெல்லாம் வந்து அவங்க செலக்ட் பண்ண முடியும். ஏன்னா இல்லைன்னா வந்து சிந்திக்கிறவன் வந்து திராவிடத்தை வந்து ஒரு நாள் ஆதரிக்க மாட்டான். இந்த நிலைமை கட்டாயம் மாறணும் அப்படின்னா இன்றைய இளைஞர்கள் என்ன சொல்கிறது, அடுத்து அவங்க சூஸ் பண்ணக்கூடிய கவர்மெண்ட் சரியான கவர்மெண்ட்டாக இருந்தால் தான் இந்த நிலைமெல்லாம் மாறும். இதை திராவிட சிந்தனை கொண்டவங்க ஒரு நாளும் அதை செய்ய மாட்டாங்க. கட்டாயம் இது மாற்றப்பட வேண்டும். இந்த சமூகம் மாற்றப்படணும்னா முதல் மது ஒழிக்கப்பட வேண்டும். நன்றி.